ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் எட்நூற்று ஆறு. ஓம் ரேகே சிசோஸ்ததந்தஸ்ய சதாம் கதி விதாயகாய நமக. ரேகேயின் குழந்தைக்கும் பார்வையற்ற ஒரு மனிதருக்கும் சத்கதி அளித்தவருக்கு நமஸ்காரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரேகே தமது மனைவி பிறந்த குழந்தையுடன் பாபாவிடம் வந்தார். பாபா குழந்தையை தம் கையில் வாங்கி கொஞ்சிக் கொண்டு, இந்த குழந்தை உன்னுடையதா என்னுடையதா என கேட்டார். ரேகே தங்களுடையது பாபா என தயங்காமல் பதிலளித்தார். அப்படியானால் எனக்காக இந்த குழந்தையை உன் பொறுப்பிலேயே வைத்திரு என கூறி பாபா குழந்தையை ரேகேயிடம் கொடுத்தார். சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பின் ஒரு தினம் திடீரென குழந்தைக்கு நிமோனியா ஜுரம் கண்டது. குழந்தையின் நிலைமை மோசமாகிக் கொண்டே வந்தது. ரேகே குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் சென்று அதை பாபாவின் திருவுருவ படத்தின் முன் வைத்து, பாபா, இக்குழந்தை தங்களுடையது, ஆகவே இதை தங்களிடமே சேர்த்துக் கொண்டு அதற்கு சாந்தி அளிக்க வேண்டும். அது தோன்றுவதற்கு நான் காரணமாக இருந்ததால் அதனுடைய கர்மாக்கள் யாவற்றையுமே நானே ஏற்றுக்கொள்கிறேன் என பிரார்த்தனை செய்தார். முகத்தில் லேசான புன்னகையுடன் குழந்தை உயிர் நீத்தது. அடுத்து ரேகே சீரடி சென்றபோது பாபா மசூதியில் இருந்தவர்களிடம், நீங்களே குழந்தையை வைத்துக் கொள்ளுங்கள், அதன் கர்மாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவன் பிரார்த்தித்துக் கொண்டான். ஆகவே அதை நான் எடுத்துக்கொண்டு, தம் இதயத்தை சுட்டிக்காட்டிக் கொண்டே இவ்வாறு கூறுகிறார், அதை நான் எடுத்துக்கொண்டு இங்கேயே வைத்துள்ளேன், குழந்தை நிரந்தரமாக இங்கேயே இருப்பான் என கூறினார். பார்வையற்ற மனிதன் ஒருவன் பார்வையை திரும்ப பெறும் நோக்கத்துடன் பாபாவிடம் வந்தான். அவனுக்கு சாதகமாக எதுவும் செய்யவில்லை. திரும்பிச் செல்லும் போது குறுகிய காலமே ஜீவித்திருக்க கூடும் என்ற நிலையில் கண் பார்வை பெற்றால் ஆசைகள் பெருகும் என்பதால் விரும்பத்தக்கதல்ல என நன்கு உணர்ந்தான். மீண்டும் அவன் பாபாவிடம் வந்து, எனக்கு ஊனக்கண் பார்வை வேண்டாம், தங்கள் பாதுகாப்பில் என்னை வைத்துக் கொண்டு என் அகக்கண்ணை திறந்து விடுங்கள் என வேண்டினான். பாபாவின் ஆணையின்படி ஒரு மாத காலம் அவன் சீரடியிலேயே தங்கி ஆன்மீக முன்னேற்றம் பெற்று பின்னர் இறந்தான். அவன் இறக்கவில்லை, இறந்தது அவனுடைய மனைவியே, அதாவது அவனுடைய அறியாமை. அவன் சத்கதி பெற்று விட்டான் என பாபா கூறினார். தமக்கு மிக நெருங்கிய ஒருவருக்கும் முன்பின் தெரியாத ஒரு ஏழை குருடனுக்கும் பாரபட்சமின்றி பாபா அருள் புரிந்ததை, குழந்தைக்கும் குருடனுக்கும் சத்கதி அளித்ததை சுவாமிஜி ஒரே நாமா மூலம் போற்றியுள்ளார். ஸ்லோகம் எண்ணூற்று ஏழு. ஓம் ரோக தாரித்தன்ய துககாதின் பஸ்ம தானேன வாரயதே நமக.
வியாதி, வறுமை, வருத்தம் ஆகியவற்றை உதியளித்து நீக்குபவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா தம் திருமுன் இடைவிடாது வளர்த்து வந்த ஜுவாலையை வீசிக்கொண்டிருக்கும் துணி என்ற கோமகுண்டத்திலிருந்து எடுக்கப்பட்ட பஸ்பமே உதி. இதில் பாபாவின் ஆன்மீக சக்தி அடங்கியுள்ளது. விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து தமது இதயத்தினுள் பாபா இறங்கிவிட்டதிலிருந்து மூலிகைகள் கொடுப்பதை நிறுத்திவிட்டு உதியளித்தே எல்லா நோய்களையும் குணப்படுத்துவதாக பாபாவை கூறியுள்ளார். இந்த உதி உடல் பிணி மட்டுமின்றி மன கிளேசங்களையும் போக்கவல்லது. வறுமையை போக்கும் அருமருந்து, துக்கம் நீக்கும், துயர் துடைக்கும். இவ்வாறு பயனடைந்தவர்கள் எண்ணில் அடங்காதவர்கள். ஸ்ரீ சாய் ராமாயணம் எனும் சாய் சத்சரித்திரத்தில் ஸ்ரீ தபோல்கர் இரண்டு முழு அத்தியாயங்களில் உதியின் பிரபாவத்தை விவரணம் செய்துள்ளார். இன்றும் ஸ்ரீ சாயி ஸ்பரிசம் பட்ட துணி அக்னியிலிருந்து எடுக்கப்பட்ட உதி பல கோடி மக்களுக்கு திவ்ய ஔஷதமாக இருந்து வருகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.